எங்ககிட்டேருந்து பிடிக்கணும் போன குதிரைலாம் நீங்கள் வந்து டொனேஷன் சொல்லிட்டு நிறைய நீங்கள் ஆடு வாங்கி பணத்தை வாங்கி இன்றைக்கி சைக்கிளில் போனவன் இன்றைக்கி ப இருபது லட்ச ரூபா காரில் போகிறான். இதெல்லாம் என்ன க வெட்டினரி டாக்டர்ஸ்க்கு அவ்வளோ சேலரி கொடுத்துட்றாங்களா? எல்லாருக்கும் ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நான் அதை வச்சு சாப்பிட்றேன். இன்றைக்கி ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், இதுக்கு உயிர் இல்லை. அப்படி ஒரு உயிர் உள்ள ஜீவன் எனக்கு அதுதான் கஷ்டப்படுது. நான் ஆளை தூக்கின்னு ஓடல, எனக்கு அதுதான் சோறு போடுது, என் பிள்ளைய படிக்க வைக்கிது, எல்லாமே நாங்கள் அதில் தான் வாழ்கிறோம். அப்படின்னும் போது அதை நாங்கள் எப்படி சார் கொடுமை பண்ண முடியும்? இன்றைக்கி வந்து அனிமல் போர்டுலேருந்து ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. அதாவது பீச்சில் ஓடுற குதிரைங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் சிப் அடித்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஸோ அந்த குதிரைங்களை வந்து அவங்க கணக்கு எடுத்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி உள்ள எங்களோட பிரச்சனை என்ன, இதான் குதிரைங்க சாவுதுன்னு கேட்டாங்க. இந்த கொஸ்டின் வந்து எந்த டாக்டருமே சரியான ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள டாக்டர் வெட்டினரி காலேஜிலையும் கிடையாது, சென்னையிலே கிடையாது டோட்டலாக நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, இந்த பூனை இந்த நாய். ஏன்னா இது நிறைய இப்போ இருக்கிறதுனால அந்த ட்ரீட்மெண்ட்டு தான் தெரியுது. ஒரு பெரிய அனிமல் வந்து ஒரு மெயின் பிரச்சனையே தெரியாமல் அந்த குதிரைங்க டாக்டர்கிட்ட நாங்கள் கொண்டு போகும்போது அங்கேயே இறக்குது. அப்போ எங்களோட மிஸ்டேக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் நல்லா இருந்தால் தானே நாங்கள் வந்து அந்த குதிரையை எங்களோட ரெக்கவரி பண்ண முடியும். சரி, எங்ககிட்டேருந்து சீஸ் பண்ணுறீங்க, எங்ககிட்டேருந்து சீஸ் பண்ண குதிரைங்கெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போய் எவ்வளோ நாள் வச்சிருந்து உயிர் வாழ்த்துக்கிறீங்க? எதாவது காட்ட முடியுமா? நாங்கள் எங்ககிட்ட இன்றைக்கி வரைக்கும் நான் எல்லா குதிரைக்காரர்கிட்டையும் இருக்குது. பதினஞ்சு வருஷம் இந்த இருபது வருஷம் அந்த குதிரைங்க இன்னமும் நாங்களாம் வச்சு வச்சுன்னு தான் இருக்கோம். ஸோ இப்போ எங்ககிட்டேருந்து பிடிக்கணும் போன குதிரைலாம் நீங்கள் வந்து டொனேஷன் சொல்லிட்டு நிறைய நீங்கள் ஆடு வாங்கி பணத்தை வாங்கி இன்றைக்கி சைக்கிளில் போனவன் இன்றைக்கி ப இருபது லட்ச ரூபா காரில் போகிறான். இதெல்லாம் என்ன க வெட்டினரி டாக்டர்ஸ்க்கு அவ்வளோ சேலரி கொடுத்துட்றாங்களா? எங்களே ஏமாற்றி தானே நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ எங்கள் மேலே தப்பு தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இது தவறான விஷயம். எங்களுக்கு மெயின் கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, எங்களுக்கு கரெக்டான டாக்டர்ஸ் கொடுங்க. எப்படி எங்களை மாரி ஒரு நூற்றம்பது குடும்பம் வாழுது பீச்சு பகுதியில் குதிரையை வச்சு பொழைக்கிறோம். இது குதிரைன்றது சாதாரண வார்த்தை இல்லை, இது ஆதி காலத்து தமிழனோட ராஜக்கலை. இது ஒரு ஒரு தமிழனும் உணரல. ஆனால் உணர்ந்தவங்க நிறைய பேர் வந்து இதை வளர்த்துன்னு இருக்கோம். எங்களை வந்து அழிக்காதீங்க, நாங்கள் வளர்க்கப்பட்டவங்க. இது வந்து இந்த குதிரையால் தான் நாங்கள் வாழ்கிறோம். இதை வந்து கொடுமைப்படுத்துறதுக்கு நாங்கள் ஒன்றும் அறக்கிற பாயிங்க கிடையாது. இது எந்த மதத்துக்கும் சேர்ந்த ஒரு தெய்வம். அதனால் குதிரையை வந்து இவங்க தான் இது நாங்கள் கொல்றோம் கொல்றோம்னு சொல்கிறீங்க. எங்களால் முடியாத பட்சத்தில் ஒரு டாக்டரை தான் தேட முடியும். என் வயிற்று வலிக்கு என்னால் இப்போ முடியலன்னும் போது நான் டாக்டரை தான் தேடி வரேன். அதுமாதிரி டாக்டர்கிட்ட போகும்போது எங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டு கிடையாது. இதை கவர்மெண்ட்டு கண்ணால் பார்த்து இது எங்களுக்கு இந்தமாரி சீப் டாக்டர்ஸுங்களோ இல்லை இந்தமாரி குதிரையோட இதுங்களை இருக்கிற வெட்டினரி காலேஜ் இருக்குது. இப்போ இங்கே பெசநகரில் பீமட்டு இந்தமாரி இருக்கிற இடத்துல ஒரு பர்டிகுலராக ஒரு ரெண்டு ரெண்டு டாக்டர் இருந்தால் கூட இருக்கிற குதிரைங்களை காப்பாற்றலாம்.
எல்லாம் முடிச்சுட்டோன்னு முடிச்சுட்டோன்னு ஐஏஎஸ்சி அவங்கவுங்க பெரிய இதுவாக போயிட்டாங்க. அப்போ வந்து
இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசினாங்க, நீங்க கோரிக்கை வச்சோடனே நிகழ்ச்சியை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நிச்சயமாக ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதம் முன்னால் வந்து ரிப்பன் பில்டிங்கில் மீட்டிங் போட்டிருந்தாங்க சார். கமிஷனர் எல்லாருமே இருந்து போட்டாங்க. அன்றைக்கி வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கோரிக்கை வந்து பீச்சில் வந்து எல்லா குதிரைக்காரங்களுக்கும் எல்லா சலுகையும் பண்ணித்தரோம், அதாவது தண்ணி குடிக்க தொட்டி, குதிரை ஸ்டேபிள், ப அதோட சைஸு வரைக்கும் எல்லாமே எஸ்டிமேட் போட்டு எல்லாமே அன்றைக்கே கமிஷனர் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணார். எப்போது என்ன ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அந்த ஒரு நடைமுறைக்கு எங்களுக்கு வந்து சேரலை. எப்படிங்க, அன்றைக்கி அவங்க நாங்கள் எல்லாருமே இருக்கும் போது தான் இந்த உடனே அப்ரூவ் பண்ணணும்னு பேருக்கு ஒரே ஒரு தொட்டி, தண்ணி தொட்டி கட்டி இருக்கிறீங்க. அந்த தொட்டி வந்து மெரினாக்கு மட்டும் எட்டு தொட்டி ஆர்டர் போட்டீங்க, பெசநகருக்கு ரெண்டு தொட்டி ஆர்டர் போட்டீங்க. இது வரைக்கும் மெரினாலே ஒரு தொட்டி தான் கட்டினீங்க. அதுவும் வந்து கார் பார்க்கிங்கில் கட்டி இருக்கிறீங்க. ஒரு கார் பார்க்கிங்கில் வந்து ஒரு குதிரையை வந்து நான் பீச்சிலேருந்து எடுத்துன்னு வந்து தண்ணி குடிக்க வைக்க முடியாது, ஏன்னா காரோட டிஸ்டர்ப் இருக்கும். ஸோ அந்த ஷேட்லேயே நிறைய குதிரைங்க தண்ணியும் குடிக்காது, எதுவுமே பண்ணாது. அப்போ நீங்கள் வந்து அது கட்டிய வேஸ்ட்டு புண்ணியம்தான். அப்போ கவர்மெண்ட் இப்படிலாம் பண்ணிடலாம். அப்போ நாங்கள் வாய் திறந்து கேட்டால் எங்களை மேலே குற்றம், நாங்கள் தான் வந்து கொடுமைப்படுத்துகிறோம் பண்ணுறோன்னு சொன்னோன்னா எங்களுக்கு கரெக்டான இது பண்ணுங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ப்ராப்பரான ஷெல்டர் இல்லாம ப்ராப்பரான ஃபுட்டு கொடுக்காம அதை ஒழுங்கா வச்சிரல, அது ஒரு சென்சிட்டிவான அனிமல் குதிரை அப்படின்றாங்க.
நிச்சயமாக சென்சிட்டிவான அனிமல் தான். மனிதனோட உடல் அளவில் ஒத்து போன ஒரு அனிமல், நான் ஒத்துக்கிறேன். எப்படி உறுப்பு லெவலில் இருந்து எலும்பு வரைக்கும் ஒரு மனிதனோட ஒத்து போன ஜீவராசி, நான் ஒத்துக்கின்னு போகிறேன். எனக்கு இன்றைக்கி எனக்கு சொந்த வீடு இல்லை. எப்படி எனக்கு சொந்த வீடு இல்லை, ஆனால் அதை வச்சு தான் என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன், என் இது சாப்பிட்றேன், எல்லாமே நாங்கள் அதை தான் வச்சு பார்த்துக்குறோம். நான் எப்படி நான் கொடுமைப்படுத்தணும்னா சொல்லுங்கள்? எல்லாருக்கும் ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நான் அதை வச்சு சாப்பிட்றேன். இன்றைக்கி ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், இதுக்கு உயிர் இல்லை. ஆனால் இந்த ஆட்டோவே நாங்கள் எப்படி தொடிப்பாங்க? அப்படி ஒரு உயிர் உள்ள ஜீவன் எனக்கு அதுதான் கஷ்டப்படுது. நான் ஆளை தூக்கின்னு ஓடல, எனக்கு அதுதான் சோறு போடுது, என் பிள்ளைய படிக்க வைக்கிது, எல்லாமே நாங்கள் அதில் தான் வாழ்கிறோம். அப்படின்னும் போது அதை நாங்கள் எப்படி சார் கொடுமை பண்ண முடியும்? எங்களால் பேசிக்கலாக முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணுறோம். ஸோ மேலே இந்த ஒரு டாக்டர் கூட சொன்னார், உங்களால் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ்னு சொல்கிறாரு, நாங்கள் எங்களால் கிளியர் பண்ணுறோன்னு. ஆனால் நாங்கள் ஒரு நாள் நாங்களே சொல்லுவோம், எங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பேசிக்கலான ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணிக்கிறோம், எமர்ஜென்சிக்கு பண்ணிக்கிறோம். எங்களால் முடியாத பட்ஜெட்டில் தான் உங்ககிட்ட டாக்டர்னு தேடி வரோம். ஆனால் அந்த இங்கே போகும்போது என்ன பண்ணுறீங்க, பீச்சு குதிரையா ட்ரீட்மெண்ட்டு கிடையாது, பேசிக்கலாக ஒரு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் பண்ணுற அதோட போங்கன்றீங்க வெட்டினரியிலேருந்து. ஸோ சார் இந்தமாரி ஃபால்ட் இருக்குது சார், நான் அதை அட்மிட் பண்ணி இல்லை ஒரு இது பண்ணணுன்றது அந்த ஒரு வசதி வாய்ப்பு எங்களுக்கு வெட்டினரி காலேஜில் இல்லை. இது வேணால் நீங்கள் பப்ளிக்காக போய் செக் பண்ணிக்கலாம். மூணு நாலு ஸ்டேபிள் கொடுத்துருக்கிறீங்க மிலிட்ரி குதிரைக்கு, மாடுக்கு மட்டும் கொடுத்துருக்கிறீங்க, குதிரைக்குன்னு எதுவுமே கிடையாது. அப்போ போலீஸ் குதிரை இருக்குது, இப்போ மிலிட்ரி குதிரை வரது கிடையாது, போலீஸ் குதிரை இருக்குது. இப்போ அவங்களுக்கு ரெண்டு ஸ்டேபிள் போயிடுச்சு, ரெண்டு ஸ்டேபிள் மாடுக்கு போயிடுச்சு. அப்போ மற்ற பீச்சில் இவ்வளோ குதிரை கணக்கு எடுத்துக்கங்க. இப்போ எமர்ஜென்சி ஒரு குதிரைக்கு நாங்கள் எடுத்துன்னு போய் அட்மிட் பண்ணோன்னா எங்களுக்கு ஸ்டேபிள் கொடுக்க மாட்டேங்க, கேட்டால் ஸ்டேபிள் இல்லை, இடம் இல்லை, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா அந்த வலியோடு நாங்கள் கொண்டு வந்தால் அந்த குதிரை என்ன ஆகும்?
சொல்லுங்கள் சார். வலியோடு வந்து அந்த குதிரை செத்து தானே போவோம். அப்போ எங்கள் ஃபால்ட்டா இல்லை யார் ஃபால்ட்டு? நாங்கள் தேடி உங்களை தேடி காலை நாடி தானே வரோம் ஒரு வெட்டினரி டாக்டர்ஸுன்னு. அதை நீங்கள் பண்ண மாட்டீங்க. எங்களை பொருட்கள் இதுமாரி வெளியே திருத்துறீங்க. அப்புறம் நாங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணல, நான் இதனால தான் குதிரை செத்துது, நாங்கள் தான் கொல்றோம் இப்படின்னு சொல்கிறது நியாயமா?
சரி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் முருகண்ணா, நான் பெசநகரில் இருக்கிறேண்ணா, குதிரை வச்சுருக்கிறேண்ணா.
குதிரை வச்சுருக்கீங்களா?
இது என்னோட ராஜகலை. நான் தமிழன், நான் ராஜகலையில் ஒரு இது.
Okay, thank you.